ஹலோ, எங்களோட பொண்ணு வந்து ரொம்ப நாளாக ஒரு பிங்க் பிரின்சஸ் ஸ்லிப்பர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. நாங்களும் நிறையா கடை போய் பார்த்தோம். ஆனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவளோட சைஸில் கிடைக்கவே இல்லை. கேட்டு கேட்டு அவள் மறந்தே போயிட்டா. ஒரு நாள் அமேசானில் அந்த ஸ்லிப்பரை வந்து ஆஃபரில் பார்த்தோம். பார்த்த உடனே ஆர்டர் பண்ணியாச்சு. டெலிவர் ஆகிறதுக்கு அது ஒன் வீக் ஆச்சு. ஒரு நாள் அவள் நைட்டு நல்லா தூங்கினக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்ததே. இதில் விஷயம் என்னென்னா, அதை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே அது அவளுக்கு அவள் கேட்டதை விட ரொம்ப அழகாக இருந்தது, அவளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்படா அவளை எழுப்பி விட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே ஆர்வம் தாங்க முடியல. காலையில் வந்து அதை அவள் கையில் கொடுக்கும்போது அவள் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை விட அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் இருந்தது. கிஃப்ட்டுனாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Gift வாங்கும்போது முகத்தில் இருக்க அந்த சந்தோஷத்தை வந்து மறைக்கவே முடியாது. எனக்கு வந்து gift வாங்க ரொம்ப பிடிக்கும். சிலருக்கு வந்து கொடுக்க பிடிக்கும். அதுவும் சிலர் கொடுக்கும்போது உனக்காக நான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காமிச்சு கிரம்பியாக கொடுக்கும்போது ஐயோ எனக்கு கிஃப்டே வேணாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல தோணும். ஆனால் ரொம்ப சிலர் வந்து கொடுக்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக கொடுக்குறத வந்து நான் பார்த்துருக்கேன். எப்படா அவ்வளோ கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி அலைஞ்சு செலவு பண்ணி வாங்கி இவ்வளோ ஹாப்பியாக கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். கிஃப்டோட வேல்யூ ஒரு பக்கம் இருந்தாலும் அதை கொடுக்கும்போது இருக்கிற சந்தோஷம் வந்து அந்த பர்சன் அவங்க எவ்வளோ தூரம் வேல்யூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி காமிக்குது. உலகத்திலேயே ரொம்ப எக்ஸ்பென்சிவான விலை உயர்ந்த தாராளமான ஒரு gift. தன்னோட படைப்பின் மேலே இருக்கிற அன்புனால படைச்சவரே படைப்போட லெவலுக்கு தன்னை சுருக்கி தன்னை குறைச்சிக்கிட்டு தாழ்த்தி ஒரு ரத்தமும் சதையும் இருக்கிற குழந்தையா தன்னை மாற்றிக்கிற மொமெண்ட். இதில் இன்னைக்கு என்னை கவர்ந்த விஷயம் என்னென்னா, அந்த குட் நியூஸை அவர் அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணுற விதம். நம்ம இன்னைக்கு பார்க்குற இந்த கிறிஸ்மஸ் லைட்ஸு, ஸ்டார்ஸு, டெக்கரேஷன்ஸ் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அன்னைக்கு கடவுள் வந்து காமிச்சார் ஒரிஜினல் கிறிஸ்மஸ் டெக்கரேஷனை வானத்தில். நம்மலாம் வந்து குட்டி குட்டி லைட்ஸை ஏணியில் ஏறி கஷ்டப்பட்டு பவர் கனெக்ஷன் கொடுத்து எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அவர் வந்து மியூசிக் லைட்ஸ் எல்லாத்தையும் மேலேருந்தே கீழே ஈஸியாக இறக்கிட்டார். அங்கே கூடியிருந்த அந்த குட்டி மேய்ப்பர்கள் கூட்டத்துக்கு வந்து அவங்க முன்னாடி மொத்த பரலோகத்தில் இருக்க சேனையே இறங்கி வந்துடுச்சாம். அந்த இருட்டு நேரத்தில் அந்த ராத்திரியில் அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பயந்து போகிற அளவுக்கு அவங்கள சுற்றி வெளிச்சம் வந்து பிரகாசிச்சுச்சாம். ஏன்னா குட் நியூஸ் எந்த அளவுக்கு குட்டோ அந்த அளவுக்கு அதோட அனௌன்ஸ்மெண்ட்டும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இல்லை? இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ரீசன் நம்பர் ஃபைவ் என்னென்னா, இந்த நல்ல அப்பா தன்னோட சிறந்த கிஃப்டை, தன்னோட பெஸ்ட் கிஃப்டை ஐயோ கையை விட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட கொடுக்கல, ரொம்ப சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட ஓவர் ஃப்ளோவில் கொடுத்தாராம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்களும் நானும் அவருக்கு இம்பார்ட்டண்ட். அந்த அளவுக்கு உங்கள் மேலேயும் என் மேலேயும் அவருக்கு பாசம் ஜாஸ்தி. இந்த கிஃப்ட்டுனால நம்மளோட வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது, இந்த கிஃப்ட்டை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ண போகிறோம், இந்த gift வந்து நம்மளோட வாழ்க்கை தரத்தை எப்படிலாம் உயர்த்த போகுது, எந்த பொசிஷனுக்கெலாம் நம்மளை எடுத்துகிட்டு போக போகுது, நம்மளோட சந்தோஷத்தை எப்படிலாம் மல்டிப்ளை பண்ண போகுது அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு வந்து சந்தோஷத்தை கட்டுப்படுத்தவே முடியலையாம். அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடு தான் அன்னைக்கு ஏஞ்சல்ஸோட அனௌன்ஸ்மெண்ட். கிஃப்டை வாங்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? கிஃப்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? God bless you.